Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று சாதி ஆதிக்கத்தால் தீண்டாமை கொடுமைகளை கடந்த பத்தாண்டுகளாக அனுபவித்து வந்த தம்பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் எந்த அளவுக்கு சாதி கொடுமைகளை அனுபவித்தார் என்று நம்மோடு அந்த ஆதிக்க உணர்வை பகிர்ந்துக்கிறாரு. எந்த அளவுக்கு கொடுமைகளை அனுபவித்தார் என்ற அவருடைய அந்த ஃபீலிங், அவங்களுடைய உணர்வை நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக நம்ம பேச்சரங்கத்துக்கு வந்திருக்காங்க. வணக்கம் ராதாகிருஷ்ணன்.
வணக்கங்க.
வணக்கம். நீங்க கடந்த பத்து வருஷமா உங்களுக்கு என்ன நடந்தது, யாரால என்ன நடந்தது என்று குறித்து உங்களுடைய கருத்து கருத்தை கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த மாதிரி இந்த மாதிரி சேலம் சொர்ண பைபரிக்கம் ப்ரொடக்ஷன் நர்சரிங்க, இந்த சண்முக பயிர் ப்ரொடக்ஷன் நர்சரிங்க. அவர் உரிமையாளர் பேர் ராஜாராமலிங்க.
ம்.
அவர் வந்து என்னை வந்து ஒரு கொத்தோடி மாதிரி நான் நடத்துறாருங்க. இது மாதிரி ராஜாராம் இந்த மாதிரி கொத்தோடிமை நடத்துறாருங்க.
அவர் பேர் என்ன சொன்னீங்க? ராஜா ராமலிங்கம். ம்.
அப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் கூட மரியாதை தர மாட்டேங்கிறார். நாயே இந்த மாதிரி கெட்டவே திட்டுறாருங்க. அதெல்லாம் பொறுத்துட்டுங்க.
ஒரு நிமிஷம் இருங்க. எவ்வளவு நாளா நீங்க அங்க வேலை செய்றீங்க?
பத்து வருஷமா வேலை செய்கிறேங்க.
பத்து வருஷமா வேலை செய்றீங்க. சரி, என்ன நடந்தது உங்களுக்கு?
நான் ஃப்ரெண்டுகிட்ட போய் ஃபோன் பேசிட்டு இருந்தேங்க.
ம்.
அவர் வந்து தகாத வார்த்தை பேசிட்டாருங்க. என் ஜாதி பேர் பேச சொல்லி திட்டாருங்க.
ம். ம். ம்.
பறையனை அப்படின்னு சொல்லி தேவையில்லாம பேசிட்டாருங்க.
சரி சரி. ம்.
எல்லாரும் மன உடைச்சல நான் இருக்கிறேங்க.
சாதி பேரை சொல்லி என்ன சொல்லி திட்டினாரு? நீங்க என்ன பண்ணுனீங்க? எதுக்காக அப்படி பேசினாரு?
நான் இது பண்ணலைங்க, ஃபோன் தாங்க பேசினேன்.
ம்.
இது பக்கத்தில் இருக்கிற ப்ரெஸ்ஸில் ஃப்ரெண்ட் இருக்காருங்க. அவர் மூலியமாக அவர் வந்து இந்த மாதிரி ஃபோன் பண்ணுற சொல்லி அவர்கிட்ட ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஸ்பீக்கரில் போட சொல்லி அவர்கிட்ட பேசிக்கிறாருங்க.
ம். ஃபோன் பேசுனதுக்கு எப்படி அவர் திட்டுவாரு?
இல்லைங்க, நான் ஃபோன் பேசுனா தெரியுங்க. அவர் ரெக்கார்டு இருக்குதுங்க என்கிட்ட.
ஆ.
வாய்ஸ் மெசேஜ் வாய்ஸ் மெசேஜ் இருக்குதுங்க. நான் எங்கே வேணாலும் போட்டு காட்டுங்க. நீங்களே கேளுங்க, தப்பு இருந்தால் நான் எதுவும் சொல்லுங்கள். நீங்கள்
ரெக்கார்டு வச்சிருக்கீங்களா?
நான் வச்சுருக்கீங்க.
சரி, என்ன திட்டினாரு?
இந்த மாதிரி பறைங்க, நீங்கள் இப்படி தான் இருப்பீங்க, உங்களுக்கு மூளை அடிச்சு தான் சோறு, இது மாதிரி தேவையில்ல தகாத வார்த்தைலாம் பேசிக்காருங்க.
ம்.
நான் மன உடைச்சல் இருக்கிறேங்க. நீங்கள் மூளை அடிச்சது சோறு கக்குசலு தேவையில்ல தகாத ஆப ஆபாச நேரத்தில் எனக்கு பேசியிருக்காங்க. எனக்கு மன உடைச்சலாக இருக்குது இதனால.
வரும்போது நல்லா செருப்பாயிட்டு வா.
இது அவர் பேசுனதா?
நீ பறைய, நான் செட்டியாரு,
ஆமாங்க, முதல்ல அவங்க தான் சரிப்படுத்தின்னு சொன்னாருங்க.
சரி.
அடிச்சுட்டு வா. முடிஞ்சா உயிரோட போ. பன்னெண்டு மணிக்கெல்லாம் வா, கொண்டே போடு உங்க ஊர்லயே. பாரா நாயே, நாளைக்கு பன்னெண்டு மணிக்கெல்லாம் சம்பளம் வாங்கிட்டு போயிடு. வரும்போது நல்லா செருப்பாயிட்டு வா. நீ பறையன், நான் செட்டியாரு, நீ என்ன செருப்படிக்கிறல, அடிச்சுட்டு வாங்கி போ.
ம்.
முடிஞ்சா உயிரோட போ. பன்னெண்டு மணிக்கெல்லாம் வா, கொண்டே போடு உங்க ஊர்லயே. பாரா நாயே. அந்த நாயை காலையில வ- வரும்போது நல்ல செருப்பு எடுத்துட்டு வர சொல்லு.
ஆ சரி.
அவன் என்ன செருப்பு அடிக்கிறான்னா இப்ப பேசிட்டு இருக்கும்போது அது என்னங்கிறது நாளைக்கு காலையில பாத்துக்கலாம்.
ஆ ஆ சரி.
ஆச்சா, பதினொன்னே காலுக்கு அந்த பர நாய வர சொல்லு.
ஆ
ஸ்பீக்கர்ல போட்டிருக்கியா?
என் ஃபோனில் எனக்கு மட்டும் தான் சார் கேட்கும், ஸ்பீக்கர் போட்டாலும்.
சரி ரைட்டு.
ம்.
அந்த நாய் வந்துச்சுன்னா காலையில வெட்டியே போடுவேன். பதினோரு மணிக்கு அவனை அந்த நாயை வர சொல்லு, செட்டில்மெண்ட்.
ம் சரி.
அவன் பறைய வர நாய்க்கு அவன் பண்ற தப்பு புரியல, என்ன புடுங்குறான், எங்க பண்றான், என்ன பண்றான்னு தெரியல. லூசு மூட்டை ஏட்ட பேசுது. இதுக்கு மேல அவனை வச்சுட்டு வேலை வாங்க முடியாது. அப்படியே போக சொல்லு.
சரி.
நாளை பதினொன்னே காலுக்கு வர சொல்லு. அவன் கூலி காசு மட்டும், அதாவது த பற பறையன் வந்து அடிக்கிறான்ல அந்த மூலம் கூலி காசு வாங்கிட்டு போக சொல்லு. அது வந்து கடவாசல்ல தாளம் போட்டா காசு உண்டு. அவன்லாம் வச்சுக்கிட்டு அந்த நாயெல்லாம் வச்சுட்டு வேலை வாங்க முடியல. கூடா நட்ப கேடா விளையும். இந்த பரநாயே பறையன் பரநாய் பத்து பதினஞ்சு முறை சொல்லிட்டேன். இவனுங்கெல்லாம் வந்து இன்னைக்கும் என்னைக்கும் இப்படிதான் இருப்பானுங்க. சோறு கக்கூஸ் அவ்வளோ. அவன் காதுல விழுந்தாலும் பரவாயில்ல, நீ கேட்டதாலும் பரவாயில்ல, ஊரே கேட்டாலும் பரவாயில்ல, செருப்பு அடிப்பவன. சாவி வாங்கி வச்சிட்டியா?
உள்ளார வச்சிருக்கிறோம்.
வாங்கி வச்சிட்டியா?
ம்.
நாளைக்கு காலையில வந்தா பர்றாயிட்டா சாவி தராத.
சரி.
ஏதோ மறந்து போய் வந்துட்டேன் அப்படி இப்படின்னா மன்னிப்புனாலும் கிடையாது. டீ கிளாஸு எச்ச கிளாஸு கழுவி பொழைச்சிக்கிட்டோம், செத்தா சாப்பிட்டோம். அப்படி நாளைக்கு போகும்போது அதுக்கு தகுந்த மாதிரி ரெக்கார்டு ரெடி பண்ணி ஒழுங்கு பண்ணிடணும்.
ஆ சரி.
திருட்டு தெல்லவாய்க்கு பிறந்தவன். சரி ப்ரோ, நான் இந்த அளவுக்கு கோவப்பட்டது நீ பார்த்துருக்க மாட்டேன்.
ஆ ஓகே.
பார்த்துருக்கியா?
இல்லை இல்லை, அது நீங்கள் போய் எனக்கு தெரியாது என்ன நடந்துச்சு ஏதுன்னு நீங்கள் பேசு சொல்லிட்டேன்.
இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு நான் கோவம் வந்து எனக்கு வராது.
ஆ
ஆனா இன்னைக்கு வந்து ரொம்ப கோவம் ஆயிடுச்சு.
சரி சரி சரி.
இவன் பண்ற ஐயோக்கு தரம் அஞ்சு இன்னைக்கு அஞ்சு ஆறு முறை ஃபோன் பண்ணிட்டேன்.
ஆ ஆ
ஆறு முறையும் அவன் ஃப்ரெண்டுகிட்ட பேசிட்டு இருக்கான்.
ஆ
சம்பளம் கொடுக்குற அவன் அவன் ஃப்ரெண்டுகிட்ட ஃபோன் பேசிட்டு மறுபடியும் நான் ஃபோன் பண்ணா எடுப்பான்.
ம்
அதே மாதிரி மூணு நாள், கடைசி மூணு நாள்
ம்
ஃபோன்ல சார்ஜ் இல்லைன்னா காசு இல்லைன்னா ஃபோன் வந்தோடனே பண்ணல.
ம் ம்
இதோட அந்த அந்த ஃபர்ஸ்ட் கேட்டகரியில முடிச்சிட்டான். இது ரெண்டாவது கேட்டகரி, மூணாவது கேட்டகரி நம்ம மீறக்கூடாது.
ம் ம்.
இந்த பறையனுங்க அப்படி இருக்கணும். எச்ச கிளாஸ் கழுவிட்டு அப்படி கீழே உட்காரணும். அது வந்து திராவிட இயக்கம் திமுக கலைஞர் பண்ண அயோக்கியத்தனத்துல இது ஒண்ணு.
சரி ப்ரோ, எனக்கு ஃப்ரீயா இருக்கேன், விட்டுரு. அந்த நாயை பக்கத்துல இருந்தாலும் சவுண்டு கேட்டாலும் அந்த நாய்க்கு தெரிஞ்சாலும் உருப்படியா எங்க போய் தொலை சொல்லு. பதினொன்றரை மணிக்கு நல்ல செருப்பா ஏற்றுறது, அவன்கிட்ட நல்லா செருப்பு வாங்கிட்டு சொல்லு. எவன் அடிக்கிறான்னு பார்க்கலாம். நான் கொன்னு போடுவேன், நான் கொன்னே போடுவேன். பரக்கூரிய சரியா? பதினொன்னே காலுக்கு நான் வந்துருவேன். பதினொன்றரைக்கு அவன் ஊர்ல இருக்க அத்தனை பேர்த்த கூட்ட சொல்லு. நான் சிங்கிள். வச்சுக்குமா வச்சுக்குமா?
சார் நான் சொல்லிடுறேன்.
திமுக தலைவரை பேசுற அளவுக்கு அவங்க என்ன கட்சியில இருக்காங்களா?
கட்சியில கிடையாதுங்க.
ஆ.
அவன் போதையை போட்டால் கண்ணு மந்திர பேசியிருப்பாங்க. எனக்கு அவன் பேசுறத போதெல்லாம் பேசுறான் தெரியலீங்களா?
ம்.
அவன் தெளிவாக இருந்தாலும் தம்பி அப்படி பேசுவான்.
ஆ.
தெளிவாக இருந்தாலும் அப்படி தான் பேசுவாங்க, போதையில் இருந்தால் அப்படி தான் பேசுவாங்க.
சரி சரி.
ஏன் தவறு பண்ணலைங்க.
ம்.
நீங்களே கேட்டிங்களா? இதை கேட்டு
ஆ, அவரு இப்ப பிஜேபி ஆதரவாளரா இருப்பாரோ? பிஜேபி ஆதரவாளரா இருப்பாரோ?
அவங்க அவன் அவங்க அவங்க என்ன கட்சின்னு தெரியலிங்க.
ம்.
நான் ஏதாவது தவறு பண்ணா நீங்கள் என்னன்னு சொல்லுங்க, என்ன பனிஷ்மெண்ட் கூட நான் கேட்டுக்கிறேங்க.
சரி
ஆனால் ஏன் அப்படி பண்ணாங்க நீங்கள் எனக்கு கேட்டு எனக்கு நல்ல தீர்ப்பு, ஒரு நல்ல இது செய்யும் எங்களுக்கு.
சரி சரி.
எனக்கு மன உடைச்சலாக இருக்கு.
கமிஷனர்கிட்ட புகார் கொடுத்துருக்குறீங்களா?
ஆமாம், நீங்கள் கொடுத்துருக்குங்க. நாளைக்கு வர சொல்லிக்கிறேன்.
சரி.
இங்கே அழகா ஸ்டேஷன் வர சொல்லி. சரிங்களா?
ஆ, இப்பதான் நான் ஆன் பண்ணிருக்கேன்.
எனக்கு இந்த மேலே ஆன் பண்ணிட்டு ஆன் பண்ணிட்டேன்.
ஆ சரி. இப்போ அவர் வந்து இவ்வளோ மோசமா திட்டுறாரு, திமுக தலைவரை பேசுற, முன்னாள் தலைவர் கலைஞரை பேசுறாரு, பரசாதிக்காரங்கன்னு சொல்லிட்டு பேசுறாரு, கக்கூசுன்னா எதேதோ தகாத வார்த்தைகளை பேசுறாரு. இவரு இப்பதான் முதல் தடவை இந்த மாதிரி பேசுறாரா?
ஆமாங்க மேடம்.
கடந்த பத்து வருஷமா வேலை செய்யறீங்கன்னு சொல்றீங்க. அப்போ அப்பெல்லாம் எப்படி பேசினாரு? உங்ககிட்ட எப்படி நடந்துகிட்டாரு?
அப்போல்லாம் திட்டிருக்கேங்க. ஏன்னா என்ன மட்டும் திட்டிருக்காரு.
ஆ.
அப்போ வந்து வேலை செய்கிற இடத்துல சகஜன்னு சொல்லி விட்டுட்டுங்க.
என் என்ன சொல்லி திட்டுவாரு?
நான் ஏ இது மாதிரி கெட்ட கூட திட்டு வருங்க. அது எனக்கு சகஜமாக விட்டுட்டேன்.
ம்.
ஆனால் இப்போ வந்து என்னோட சமுதாயத்தையே திட்டிருக்காரு. ஆ ஒட்டுமொத்த சமுதாயத்தை திட்டிருக்காரு.
இப்பதான் அந்த மாதிரி நடந்திருக்கிறாரா? இல்ல இதுக்கு முன்னாடி பத்து வருஷமா வேலை செஞ்சேன்னு சொல்றீங்க, பத்து வருஷத்துலயும் இப்ப அப்பயும் அந்த மாதிரிதான் நடந்துக்குவாரா?
இப்போ வந்து அப்படிதாங்க நடந்துக்கிறாங்க. ஏன்னா தகாத வார்த்தை பேசுவாங்க, திட்டுவாங்க, நாயுமாங்க, தேவையில்லாத கூட பேசுவாங்க. அதெல்லாம் பொறுத்துக்கிட்டுங்க. இப்போ வந்து என் என்னை சாதி பற்றி திட்டிக்கிற பறையன்னு சொல்லி திட்டிருக்கிறாங்க. எச்சிகலை சித்த சாவடா அப்படின்னு கூட சொல்லிக்கிறாங்க. என்ன ஆ ப பறையன் பறையன்னு பத்து தடவை சொல்லிக்கிறாங்க. என்னால் முடியல, மன உடைச்சல, என்ன பண்ணுறது இல்லை. சோ இந்த மாதிரி ஆன்ஸு ஆன்ஸு போட்டு டம்ளர் இஷ்டத்துக்கு தருவாங்க, ஒன்று போட சொல்லுவாங்க. அப்புறம் இந்த மாதிரி தண்ணி போட்டு வந்து சிறுநீர் வந்து டப்பா டப்பாவில் பிடிச்சி எனக்கு கொடுப்பாருங்க.
ஒண்ணுக்கு பிடிச்சு கொடுப்பாங்களா?
ஆ ஒன்று பிடிச்சி தருவாருங்க.
ம்.
அது என்ன போடுங்க. சரி வேலைக்கு வந்துட்டுங்க, எல்லாம் பண்ணிட்டு தான் ஒன்றும் பண்ணுங்க. நான் கெவுரு மேக்க இடத்துலங்க. இதே மாதிரி அந்த ஆள்கிட்ட என்னால் வேலை செய்ய முடியாது.
ம். கரெக்டா சரியா சம்பளம் கொடுப்பாரா?
இல்லைங்க, இந்த மாதம் சம்பளம் அடுத்த மாதம் தாங்க தருவார்.
ம்.
ஒரு ரெண்டு மாதம் கூட ஆகுங்க. கேட்டால் பணம் வரல பணம் வரல சொல்லிட்டு எனக்கு இழுக்கு அடிச்சுட்டே இருப்பேங்க. ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் கொடுத்து கொடுத்துட்டு ஒரு மாதம் அப்படியே தெ அப்படியே காலத்தை விட்டு வருங்க. நான் என்னங்க பண்ணுறது?
ஆயிரம் ரெண்டாயிரம் தான் தருவாரா?
ஆமாங்க, ஒரு மாதம் சம்பளத்தை ஒரு மாசமா தருவாருங்க. அது
ஓ, பிச்சு பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா.
ஆமாங்க ஆமாங்க.
ம்.
என்னால் என்னங்க பண்ண முடியும் சொல்லுங்க பார்க்கலாம்.
ம்.
வாங்குற ஏழாயிரம் நான் வீட்டு வீட்டு செலவு பார்க்கணும்னா என்னங்க பண்ணுவீங்க? சிலிண்டர் வாங்கணுங்க, அரிசி எடுக்கணுங்க, பஸ்ஸுக்கு பார்க்கணுங்க. இதில் என்ன என்னங்க பண்ண முடியும்? நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஆ, இந்த குறைஞ்ச போய் சம்பளத்தை வச்சு நான் என்ன பண்ண முடியும்?
திருமணம் ஆயிடுச்சா உங்களுக்கு?
இன்னும் ஆகுங்களேங்க. எனக்கு வந்து உடம்பு கொஞ்சம் ப்ராப்ளங்க.
ஆ.
அதனால் கொஞ்சம் எதிர்ப்பு சத்து இல்லைன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறேங்க.
ம்.
எனக்கு வந்து என் பிரச்சனை பெரிய பிரச்சனை இருக்குங்க. அதோட இது அதிகமாக எனக்கு பிரச்சனை கொடுக்குறாங்க. என்னால் சமாளிக்க முடியலைங்க. மனம் உடைச்சலே இருக்குதுங்க.
திருமணம் தான் ஆகலன்ட்டீங்க. உங்களுக்கு கூட பிறந்தவங்க அப்பா அம்மாலாம் இருக்காங்களா?
அப்பா அம்மா இருக்காங்கங்க.
ம்.
அவங்க வயசாயிருச்சு.
ம்.
அவங்க எதுவும் கண்டுக்கிறது இல்லைங்க என்ன.
ம்.
நானே வேலைக்கு வந்துட்டு சமைச்சு சாப்பிட்டு பண்ணிட்டு இருக்கேங்க. கூட பிறந்தவங்க யாரும் கண்டுக்க மாட்டாங்க.
ம்.
இப்படி தாங்க அவங்க என்னோட வாழ்க்கை போயிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த சூழல் தான் நான் நான் நடுத்தர பிறந்தவங்க பிறந்தவன் தான், ஏழை தான் நான். என்ன சொல்கிறது, இவ இந்த வேலையை விட்டா என்ன பண்ணுறது, எனக்கு உடம்பு கொஞ்சம் பிரச்சனை ஆகிறதுனால இந்த வேலையை விட்டு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு இருந்தேன்.
என்ன பிரச்சனை உடம்புல?
எனக்கு அல்சருங்க, கொஞ்சம் உடம்புக்கு எதிர்ப்பு சத்து இல்லைங்க, கொஞ்சம் கைகள் நடுக்குங்க. இதாங்க எனக்கு பிரச்சனை. அதனால தாங்க நான் திருமணம் பண்ணிக்கல.
ம். ம்.
வேறு என் சொந்தக்காரங்களாம் திருமணம் பண்ணி தான் சொன்னாங்க. நான் தாங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் பொறுத்துருங்க, பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேங்க.
சரி, சரி. இப்ப நீங்க பத்து வருஷமா அங்க வேலை செஞ்சேன்னு சொல்லி சொன்னீங்க. அங்க அவங்க மூலமா உங்களுக்கு ஏதாவது உதவித்தொகை மாரி அங்க வேலை செஞ்சதுக்கான அந்த பெனிஃபிட் ஏதாவது எதிர்பார்க்குறீங்களாங்க?
அப்படிலாம் எதுவும் எதிர்பார்க்கலைங்க.
இப்ப என்ன மாரி நடவடிக்கை வேணும்னு எதிர்பார்க்குறீங்க?
இந்த மாதிரியான பறையன்னு சொல்ல வந்து அவன் மேலே நடவடிக்கை எடுக்கணும். அவன் எடுக்கிற நடவடிக்கை என்ன மட்டும் இந்த மாதிரி சொல்லக்கூடாதுங்க. இந்த மாதிரி யாரையும் இந்த மாதிரி சொல்லக்கூடாது. அந்த வார்த்தை வந்து யாரும் தமிழ்நாட்டில் இந்தியாவிலே ஒன்று இந்த மாதிரி வார்த்தை யூஸ் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி எனக்கு வந்து நடவடிக்கை எடுத்து கொடுங்க.
கைது பண்ணணும்னு சொல்றீங்க.
ஆமாங்க, கைது பண்ணுங்க.
ம்.
அவன் கைது பண்ணதாங்க நம்ம மாதிரி நாட்டில் இவன் அந்த மாதிரி பேச மாட்டாங்க, ஜாதி பற்றி பேச மாட்டாங்க.
ம்.
நீங்கள் கைது முடியாது, எனக்கு ஒரு நடவடிக்கை எடுத்து கொடுங்க.
அதுதான் போயிட்டு கமிஷனர்ட்ட கூட்டிட்டு போய் பெட்டிஷன்லாம் குடுத்துட்டு வந்திருக்கிறோம்ல.
பெட்டிஷன் தான் கொடுங்க. நாளைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க என்ன பிரச்சனைன்னு தெரியுங்க.
ம்.
நாமளே பேசுறது எப்படிங்க தெரியும்?
ம்.
நாளைக்கு போய் ஸ்டேஷனில் போய் என்னன்னு தெரிஞ்சுட்டு தாங்க அடுத்து முடிவு பண்ண முடியுமா?
இப்போ மீண்டும் அங்க போய் வேலைக்கு சேர்றதா இருக்கீங்களா?
இதுக்கு மேலே அந்த இடத்துக்கு போக மாட்டேங்க. ஏங்க இவ்வளோ நடந்தாலும் அதை போக முடியுமாங்க? ஏங்க நானும் அந்த அளவுக்கு நானும் சோத்துல உப்பு போட்டு தான் கற்றுக்கிறேன். எங்க அறிவு இல்லைங்க எனக்கு. ஏங்க நீங்கள் அடுத்தவங்களும் கேட்குறீங்க?
ம்.
ஏங்க இவ்வளோ நடந்தாட்டி எவனா அங்கே போனால் என்ன மூஞ்சில காரி துப்ப மாட்டான். ஏங்க இவ்வளோ அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வேதனைப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு இவ்வளோ நான் கஷ்டப்பட்டு இருக்கிறேங்க. மன உடைச்சல சூசைட் பண்ண போயிட்டு நான் இருபது நாள் என்ன பண்ண முடியல. கைகள் நடுக்குது எனக்கு இவன் பண்ண பேச்சுக்கு. நீ மறுபடியும் வேலைக்கு போகிறீங்கன்னு கேட்குறீங்க, அடுத்த மாதிரி கேட்குறீங்க.
இல்ல, அவரு அதுல பேசியிருப்பாரு. நாளைக்கு மறுபடியும் மன்னிப்பு கேட்டு வந்து வேலைக்கு சேர்றேன்னு சொன்னாக்க கூட நான் விடமாட்டேன்னுவாரு. அதுக்கு தான் கேட்டேன். அந்த வார்த்தைக்கு தான்.
அப்படி ஒரு வாய்ப்பு வந்தால் பார்த்துக்கலாங்க. நான் முடிவு பண்ணலைங்க.
ம்.
எது இருந்தாலும் நான் தான் முடிவு பண்ணி செய்யணும். அந்த ஆள் சொன்னாலும் ஒத்து வராதுங்க. அவங்க சொல்கிறத ஒத்து வராதுங்க.
ம்.
நான் தாங்க முடிவு பண்ணுவேன்.
ம்.
இதுக்கு மேலே இதுக்கு மேலே நான் அது பக்கம் போக மாட்டேங்க நான்.
உங்களுக்கு கண்டிப்பா இதுக்கு மேல போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம். நல்லது நடக்கும், கூப்பிட்டு விசாரணை பண்ணுவாங்க. உங்களுக்கு வேற எங்கேயாவது வேலை ஏற்பாடு பண்ணி கொடுக்கறதுக்கும் வேலை வாங்கி கொடுக்கறதுக்கும் முயற்சி எடுத்துக்கிறோம்.
சரிங்க.
சரியா? சரி. என்ன நேயர்களே பார்த்துட்டு இருந்தீங்களா? ஒரு ஆ சாதி ஆதிக்க வெறி பிடிச்ச ஒரு காட்டு மிராண்டி எந்த அளவுக்கு ஒரு பாதிக்கப்பட்ட, அதாவது ஒரு இன்ன இவர் பேசும்போதே நீங்க பார்த்துருப்பீங்க, அவர் எவ்வளவு இன்னசென்டா பேசக்கூட தெரியாம அந்த நாட்டு நடைமுறைகள் கூட தெரியாத எவ்வளவு ஒரு வெகுளியா இருக்காரு என்று பார்த்துருப்பீங்க. இவரை வந்துட்டு சாதி பேரை சொல்லி நீ வந்து எச்சி கிளாஸ் கழுவு தண்டாலாக்கி நீ அந்த பறையன் பறையன்னு பத்து முறை நான் சொல்லிட்டேன்னே சொல்றாரு. நீ போய் உன் சூ உன் சாதி சனத்தை எல்லாம் கூட்டிட்டு வா, ஊர் ஜனத்தவே கூட்டிட்டு வா, நான் ஒண்டி தனியா நிக்கிறேன் என்று எவ்வளோ ஒரு சாதி ஆணவத்தோட பேசுறாரு பாருங்க. அதுவும் இல்லாம முன்னாள் முதல்வர், நம்ம எல்லாம் வாழ வைத்த ஒரு வழிகாட்டி, இன்னைக்கு தமிழ்நாட்டுல இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறோம்னா அவரால தான். ஆனா அவரையே அவர் வந்து தலகுறைவா அவரால தான் நீங்க இப்படி இருக்கிறீங்க என்று சொல்லி இந்த வாழ்க்கை வாழ்றது அவங்க படிக்கவே கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தவங்கள கலைஞர் படிக்க வச்சுட்டாருன்ற அந்த வெறியில அவர் பேசுறது ரொம்ப நல்லா தெரியுது. ராதாகிருஷ்ணனுக்கு உரிய நடவடிக்கை எடுத்து காவல்துறை அவருக்குரிய தீர்வு கொடுப்பாங்க, இந்த அரசாங்கம் எடுக்கும் என்று நம்புவோம். நன்றி, வணக்கம்.